1962ஆம் ஆண்டு திமுக சந்தித்த முதல் சட்டமன்ற தேர்தலில் அக்கட்சியின் அப்போதைய தலைவர்களில் ஒருவரான கவிஞர் kannadasanும் போட்டியிட்டார். அவருடைய நண்பர்கள் அவரை ஆயிரம் விளக்கு பகுதியில் போட்டியிடுமாறு கூறியும் அவர் அதற்கு சம்மதிக்கவில்லை. தனது சொந்த ஊரான சிறுகூடல் பட்டியை உள்ளடக்கியிருந்த திருக்கோஷ்டியூரில் போட்டியிட்டார். அந்த ஊரில் அப்போதைய நடைமுறை வழக்கம் என்னவென்றால், வாக்குகள் கேட்பவர் கூட்டத்தின் முன் கீழே விழுந்து வணங்கி வாக்குகள் கேட்க வேண்டும் என்பது. kannadasanோ அதற்கு தயாராக இல்லை. நின்றபடியே கும்பிட்டுவிட்டு வாக்குகள் கேட்டு சென்று விட்டார். அதனால் தேர்தலில் தோல்வி அடைந்தார். வெற்றியோ தோல்வியோ வாக்குகளுக்காக ஒருவன் சுயமரியாதையை விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை என்று குறிப்பிட்டார். அப்பொழுது வெற்றி பெற்ற வேட்பாளரை kannadasanையே எதிர்த்து வெற்றி பெற்று இருக்கிறார் என்றால் இவர் எவ்வளவு பெரிய புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்று kannadasanுக்கு எதிரானவர்கள் சொன்னார்கள். அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக அப்பொழுது வெளிவந்த அன்னை என்ற திரைப்படத்தில் kannadasan எழுதிய பாடல் வரிகள்தான் இவை. புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை. இப்படி kannadasanின் ஒவ்வொரு பாடலுக்கு பின்பும் ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்கும்.